எது வந்தாலும் கர்த்தர் என் பக்கமாயிருக்கிறார், அவர் என்னிடமாய் சாய்ந்து. ஏன் தெரியுங்களா தாவீதோடு அவர் சாய்ந்து கொண்டார்? தாவீதுடைய இருதயத்திலே நியாய பிரமாணங்கள் உண்டு. அப்படி என்றால் என்ன? அவருடைய வார்த்தைகள் அவன் அனுதினம் தியானித்துக் கொண்டிருந்தாங்க. அவர் சொல்றா, கர்த்தரை நான் எக்காலத்துல ஸ்தோத்திரிப்பேன். இப்படிப்பட்ட நாவு உள்ளவர்கள், ஹல்லேலூயா, கர்த்தர் நம்ம பக்கமா சாஞ்சிருவாருங்க. ஏன் தெரியுங்களா? அவர் நம்மை விரும்புகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தாவீதுக்கு விரோதமாக சத்துருக்கள் உண்டு. ஆனால் ஒரு சத்ருவும் தாவீதை அழிக்க முடியல. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? தேவன் அவன் மேல் பிரியமா இருந்தார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே, ஒரு சத்ரு உனக்கு விரோதமாக பொறாமைகள், பெருமைகள், எரிச்சல்கள், அதெல்லாம் ஒரு சத்ருங்க. இவன் எழும்பிடுவானா, இவன் உயர்த்தப்பட்டுருவானா, இவன் தேவஜனம் அல்லவா?